பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம். சாந்த குணமுள்ள ராஜாவாய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு எங்களிடத்தில் வருகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனுக்கு ஓசான்னா. கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற ஸ்தோத்தரிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலே இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஓசானா. கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசி என்று அறியப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வீடாகிய ஆலயத்தை ஜெப வீடாக எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே கேட்கிறவர்களுக்கு பெரும்படிக்கு கொடுக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் சித்தத்தின்படி செய்ய எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து வழிநடத்துகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் முன்னே தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படிக்கு வழிநடத்துகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தோட்டக்காரரிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளும்படி தம்முடைய குமாரனை அனுப்பின வீட்டெஜமானாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டெஜமானாகிய பிதாவின் குமாரனாகிய சுதந்திரவாளியாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டத்திற்கு புறம்பே தள்ளி கொலை செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்டு மூலைக்கு தலைக்கல்லாக உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியம் உண்டாகும்படி உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலிலிருந்து தேவனுடைய ராஜ்யத்தை நீக்கி போட்டு உமக்கேற்ற கனிகளை தருகிற புறஜாதியாராகிய எங்களிடத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நொறுக்கப்படவும் நசுக்கப்படவும் ஜீவனுள்ள கல்லாக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.